ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு நாம் எப்படி சாப்பிடணும்? ஒரு மூணு டிப்ஸ் என்ன அப்படின்னா, பசிச்சாதான் சாப்பிடணும். வயிறு நிறையா வந்துட்டு சாப்பிடக்கூடாது. அதான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ரூல். செகண்ட் என்ன அப்படின்னா, உடல் தேவைக்காக சாப்பிடணும், மனசுக்காக சாப்பிடக்கூடாது. அது என்ன மனசுக்காக சாப்பிட்றது அப்படின்னா, யாரோ ஒரு வீட்டுக்கு கெஸ்ட்டாக போகிறீங்க அப்படின்னா, இப்போ தான் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அவங்க கொடுக்குறத நம்ம சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஸோ அவங்க ஏதாவது நினச்சிக்குவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்காக நம்ம சாப்பிட்றோம். அப்படி சாப்பிடும்போது நம்மளுடைய உடல் தான் வந்து ஆரோக்கியம் கெடும். ஸோ அதுக்காக அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கிறது, ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்லிடுறது பெட்டர். அதே மாதிரி சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு வேளை சாப்பிட்றவர் யோகி, இரண்டு வேளை சாப்பிடுபவன் வந்து ரோஹி அப்படின்னும், மூன்று வேளை சாப்பிடுபவன் வந்து துரோகி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன துரோகினா அப்போ நம்ம சாப்பிடக்கூடாதா அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இந்த உடலுக்கான தேவை என்ன அப்படின்றத அறிந்து நாம் சாப்பிடும்போது நம்ம உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், நம்ம மனதும் ஆரோக்கியமாக இருக்கும், நம்மளுடைய சக்தி நிலை அப்படின்றதும் வந்துட்டு முன்னேற்றத்தை நோக்கி போக முடியும். அதுதான்.